உலகின் number one chess player grand master Gukesh அவர்களுக்கு பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது வேலம்மாள் நெக்சஸ்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஒருத்தர் அளவில்லாத ஆனந்தத்தில் இருக்காருங்க. ஹாப்பியோ ஹாப்பின்னு செம்ம உற்சாகத்தில் இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா டிஎம்கே அவர் அட்டாக் பண்ணிட்டு இருந்தது, இப்போ அவங்களோடு பாஜகவும் கை கோர்த்திருப்பதால ரெண்டு பேரும் என்னை டார்கெட் பண்ணுறாங்க, எனக்கு ஹாப்பிங்க அப்படின்னு உற்சாகமாக இருக்காரு. வேற யாருமே இல்லை, எடப்பாடி தாங்க. இதை ஒட்டி சில பல நகர்வுகள், சில பல வியூகங்களை வகுக்க தொடங்கியிருக்காரு. ஸ்பீடாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எல்லா விஷயங்களையும். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஆளும் திமுகவில் டார்கெட் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிற அந்த மிஷனை ஒட்டி சில பல புது அசைன்மெண்ட்டுகளையும் மு க ஸ்டாலின் கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலினுக்கு முக்கியமான சில பொறுப்புகளையும் கொடுத்திருக்காரு. அதே நேரத்தில் சில மாசேக்கள் டார்கெட் செய்யப்படலாம் அப்படின்னு தகவல்கள் வருது. வெளிநாடு போகிறதுக்கு முன்னாடி சில அதிரடிகளும் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த இரண்டு கட்சிகளுக்குள்ளார நடந்து கொண்டிருக்கிற அந்த உள் விவகாரங்கள், பரபரப்பு சமாச்சாரங்கள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். சீரிய ஸ்டாலின், ஆவேச அண்ணாமலை, ஹாப்பியோ ஹாப்பி மோடில் எடப்பாடி, ஏடிஎம்கேவின் புது ரூட் புது கணக்கு. மறைந்த முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழா அரங்கேறினது இல்லையா ஞாயிற்றுக்கிழமை. அது நடந்து முடிஞ்ச பிறகும் அந்த பரபரப்பு இன்னும் தீராமல் இருக்குங்க. அதாவது இந்த விழாவில் வந்துட்டு பாஜகவோடு திமுக நெருக்கம் காட்டியிருக்கு. ஏன்னா சென்ட்ரல் மினிஸ்டர் திரு ராஜ்நாத் சிங் வந்திருந்தார், முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், அந்த காட்சிகள் எல்லாமே இதை வைத்து தான் அதிமுக ரெண்டு பேரும் பாருங்க ரகசிய உறவு வெட்ட வெளிச்சமாகிடுச்சு அப்படின்னா கடுமையாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி விமர்சனங்களை முன் வச்சிருந்தார். உடனடியாக திமுக சார்பில் பதிலடி கொடுக்கப்பட்டது. எங்களுக்கு யாருடனும் ரகசிய உறவு வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் கொள்கையில் தெளிவாக இருக்கோம் அப்படின்னு முதலமைச்சரும் பதிலடி கொடுத்திருந்தாரு. சரிங்க, இதான் ஏற்கனவே நடந்துருச்சு, சொல்லியாச்சு, இதில் என்னங்க அப்படின்னா ஏற்கனவே மகிழ்ச்சியில் இருந்தார் எடப்பாடி, இப்போ எக்ஸ்ட்ரா மகிழ்ச்சியில் இருக்காருங்க அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். ஏன்னா புதுசாக நானும் ஆட்டத்தில் இருக்கேன் அப்படின்னு களத்துக்கு வந்திருக்காரு. வேற யாரு, பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலை. ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் நான் சமரசம் செய்தேன் என்று சொல்வதா அப்படின்னு கடுமையாக கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு திரு அண்ணாமலைங்க. கூடுதலாக அவர் சொன்னதை அப்படியே வாசிக்கிறேன், சில விஷயங்களை மட்டும். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி கிடையாது. எம்ஜிஆர் நூற்றாண்டு நினைவாக நாணயம் வெளியிடுவதற்கு அதிமுக சார்பில் அனுமதி கேட்கப்பட்டது. அதற்கு அப்போது மத்திய அரசு அனுமதி வழங்கியது. பத்தொன்பதுல அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்தபோது எம்ஜிஆர் நூற்றாண்டு நாணயம் வெளியிடப்பட்டது. அரசியல் நாகரிகம் என்ன என்பதை பாஜக முழுவதுமாக உணர்ந்திருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் ரகசிய உறவு என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. இதை அவர் பயன்படுத்தும் போது அவர் எதற்காக பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தார் என்ற கேள்விக்குறி எழுகிறது. அதாவது கலைஞர் மு கருணாநிதி அவருடைய நாணய வெளியீட்டு விழா அப்படிங்கிறது ஒரு மதிப்பு மிகுந்தது, இதில் வேற எந்த அரசியலும் இல்லை அப்படிங்கிற ரீதியில தான் அவங்க பதிவு செஞ்சிருந்தாங்க. இதில் முக்கியமாக லாப நட்ட கணக்குக்காக தான் எடப்பாடி இப்படி மத்திய அரசாங்கத்தையும் பாஜகவையும் குறை சொல்றாரு அப்படின்னு கடுமையாக பேசிய அண்ணாமலை தொடர்ந்து முதலமைச்சருக்கும் கவர்னருக்கும் நான் சமரசம் செய்து வைத்ததாக எடப்பாடி பேசுறாரு, ஆளுநர் கொடுத்த அந்த தேநீர் விருந்தை வச்சு தான் இப்படிலாம் பேசுறாரு, எடப்பாடி பழனிசாமி கிட்ட நான் அரசியல் முதிர்ச்சியை எதிர்பார்க்குறேங்க அப்படின்னு கடுமையாக அட்டாக் பண்ணியிருக்காரு அண்ணாமலைங்க. ஏங்க உண்மையிலேயே இது கோவம் தாங்க படணும், இதுக்கு போய் ஏங்க ஹாப்பி ஆகிறாரு எடப்பாடி அப்படின்னு அவருடைய நெருக்கமான ஆதரவாளர்கள்ட்ட கேட்டா இருக்காதா அப்படின்னா ஏற்கனவே பாஜகவுடைய பி டீம்னு வர்ணிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இல்லைங்க அப்படின்னு நாங்களும் நிரூபிச்சுக்கிட்டு இருந்தோம், திமுக தான் அப்படி சொல்லிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு உண்மையிலேயே யார் பி டீம்ங்கிற ரேஞ்சில் திமுகவும் பாஜகவும் கொஞ்சி குழாவி கொண்டு இருக்காங்க. கொண்டாட்ட மனநிலையில அவங்க இருந்துட்டு இருக்காங்க. சமீபத்திய தேநீர் விருந்து, அதுக்கப்புறம் நாணய வெளியீட்டு விழா அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நானும் இருக்கேன் அப்படின்னு குறுக்க மறுக்க ஓடிட்டு இருக்காரு இல்லையா அண்ணாமலை, அவரும் வந்து இப்ப எங்களுடைய எடப்பாடியை கடுமையாக அட்டாக் செஞ்சிருக்காரு, எங்களுக்கு எதிராக அவரும் பேசியிருக்காரு. அப்ப திமுகவும் பாஜகவும் ஒரே போட்ல பயணிக்கிறாங்க, நாங்க எதிரில் நிக்கிறோம் இல்லையா, அதனால தான் எங்களுக்கு ஹாப்பியோ ஹாப்பி. மக்கள்கிட்ட பாருங்க, திமுகவும் பாஜகவும் ஒன்னா பயணிக்கிறாங்க, நாங்க அப்படி கிடையாது, பாஜக எதிர்ப்பிலும் திமுக எதிர்ப்பிலும் இரண்டு ஆளுங்கட்சி எதிர்ப்பிலும் நாங்கள் கராராக இருக்கிறோம் அப்படின்னு எங்களுடைய பரப்புரையை தீவிரப்படுத்துறோம். ஏற்கனவே தமிழ்நாடு அரசாங்கத்துடைய பல்வேறு தவறுகளை கண்டித்து தொடர்ந்து ஆர்ப்பாட்ட அரசியலை தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறோம். தற்போது மத்திய அரசாங்கத்தை எதிர்த்தும் மூன்று முக்கியமான கண்டனங்களை எங்களுடைய செயற்குழு கூட்டத்தில் போட்டிருக்கோம். இப்போ வாண்டடா அவங்களே வந்து ஏடிஎம்கேவை டார்கெட் பண்றதால இரண்டு கட்சிகளுக்கும் பதிலடி அட்டாக்கை கொடுத்து எங்களுடைய ரூட்டை கிளியர் பண்ணி கொண்டு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி தீவிரமாக பயணிக்கிறோம் அப்படிங்கிற நெருக்கமான சீனியர் தலைவர்கள் தொடர்ந்து பேசுகிறப்ப இதில் ஒன்று நோட்டீஸ் பண்ணி பாருங்க, நாணய வெளியீட்டு விழா வந்து ஒன்றிய அரசாங்கம் தான் நடத்தினாங்க அப்படின்னு வாய்க்கூசாம பொய் பேசியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஆனால் இந்த விழாவை நடத்தியது இவங்க தான். ஏன்னா மத்திய அரசாங்கத்துடைய சின்னம் எந்த விளம்பரத்திலையும் கூட இடம்பெறவில்லை, அதை நீங்கள் பாருங்க அப்படின்னு அவங்களுடைய ஐடி விங்கு இந்த ரெண்டு படங்களையும் போட்டு வைரலாக்கி கொண்டிருக்காங்க. இதில் முக்கியமான ஒன்று, சென்ட்ரல் மினிஸ்டர் திரு எல் முருகன் தமிழ்நாடு அரசாங்கம் கேட்டுக்கிட்டதால இந்த விழா வந்து நாணய வெளியீட்டு விழாவுக்கு வந்துட்டு எங்களுடைய அமைச்சரும் வந்திருந்தார், நாங்கள் வந்துட்டு சிறப்பித்தோம். கலைஞர் நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழா அப்படிங்கிறது அரசியலுக்கு அப்பாற்பட்டது அப்படின்லாம் பேசியிருக்காரு இல்லையா, அதை நல்லா கேட்டிருந்தாலே புரிஞ்சுக்க முடியும் மத்திய அரசாங்கம் இதை நடத்தலை அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் அண்ணாமலை தமிழக அரசு கேட்டுக்கொண்டதற்கேற்ப மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுத்தது இந்த நாணய வெளியீட்டு விழாவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வாய்க்கூசாம பொய் பேசியிருக்காங்க முதலமைச்சரும் திமுகவும் அப்படின்னு நாங்கள் அதிமுக அம்பலப்படுத்தியிருக்கோம். திமுகவும் பாஜகவும் நெருக்கமாகி கொண்டிருக்காங்க. இப்போ எங்களுடைய ரூட் கிளியர் ஆகிடுச்சு. தீவிரமாக சிறுபான்மையினர் மற்றும் பல்வேறு சமுதாய அமைப்புகள், கட்சிகள் உள்ளிட்ட பலரோடும் ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி தீவிரமாக பயணிக்கணும் அப்படிங்கிறதா ஒரே டார்கெட்டாக இருக்குது. போக போக இரண்டு கட்சிகளையும் இறங்கி அடிக்கக்கூடிய காட்சிகளை அதிகம் பார்க்க முடியும் அப்படின்னு உற்சாகம் குறையாமல் பேசிகிட்டு இருக்காங்க அதிமுகவில் எடப்பாடியோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சில மாஜிக்களும் சீனியர் ரத்தத்தின் ரத்தங்களும். சரி, இவங்க இப்படிலாம் கணக்கு போட்டு கொண்டிருக்காங்க. ஆளும் திமுக கணக்கு போடாமலா இருப்பாங்க? டார்கெட் டூ ஹண்ட்ரட், மாசேக்கள் மாற்றம், உதயநிதிக்கு கூடுதல் பொறுப்பு, அமெரிக்கா பறப்பதற்கு முன் stalin கொடுக்கும் முக்கிய அசைன்மெண்ட். தொடர்ந்து பத்தாண்டுகள் திமுக ஆட்சி பொறுப்புல இருந்ததில்லை. அதை இந்த முறை மாற்றியே தீரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அமோகமாக வெற்றியடைய டார்கெட் டூ ஹண்ட்ரட் அப்படின்னு அதை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு திமுக ஏற்கனவே திட்டமிட்டது இல்லையா? அந்த வேலைகளை வேகப்படுத்தி கொண்டிருக்காங்க. அதற்கேற்ற மாதிரி தான் சமீபத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தையும் நடத்தி முடிச்சிருக்கு திமுகவுடைய தலைமைங்க. அந்த கூட்டத்தில் பேசின திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின், வருகின்ற செப்டம்பர் பதினைந்தாம் தேதி கட்சியுடைய முப்பெரும் விழாவோடு கட்சியுடைய பவள விழா நிறைவையும் நம்ம சேர்த்து கொண்டாடுறோம். ஸோ அந்த விழாவை நம்ம சாதனைகளை சொல்லக்கூடிய நிகழ்வாக மாற்றி ஊர்தோறும் கட்சி கொடியேற்றி தெருமுனை கூட்டங்களை அதிகமாக நடத்துங்க அப்படின்னு உத்தரவிட்டிருக்காரு மு க ஸ்டாலின்ங்க. கூடவே சில மாசேக்கள் பெயர்களையும் சொல்லி உங்க மேலே எக்கச்சக்கமான புகார்கள் வந்துட்டு இருக்கு, சரிப்படுத்துகலைன்னா மாற்றவும் நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் கூடுதல் கண்டிப்பையும் காட்டியிருக்காரு திமுகவுடைய தலைவருங்க. அது மட்டும் இல்லை, நான் அமெரிக்காவுக்கு போனாலும் சரி அரசாங்கத்தையும் கழகத்தையும் தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருப்பேன், ஜாக்கிரதை அப்படிங்கிற ரீதியில் ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரியும் பேசியிருக்காரு மு க ஸ்டாலின். இதையே தான் முந்தைய அமைச்சரவை கூட்டத்திலையும் பேசியிருந்தார். சரி, இந்த கூட்டத்தில் ஐவர் குழு சார்பாக பேசிய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின், இருநூறு தொகுதிகளில் நம்ம வெற்றி பெற்றே தீரணும் அப்படிங்கிறதாங்க நம்முடைய ஒரே டார்கெட்டு. அதனால ஒவ்வொரு வாக்கும் நமக்கு ரொம்பவே முக்கியம். மாசேக்கள் கழகத்துடைய சார்பு அணிகளை ரொம்பவே பயன்படுத்திக்கோங்க, பூத் கமிட்டியும் வலுப்படுத்துங்க அப்படின்னு அவரும் கரார் காட்டியிருக்காருங்க. சரி, ஏன் உதயநிதி ஸ்டாலின் இந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுறாரு அப்படின்னா அவருக்கும் தலைமை கூடுதல் பொறுப்புகளையும் கொடுத்துருக்குங்க. முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி நிறைய புதிய புதிய சக்திகளும் புதிய கட்சி தொடங்கி நிறைய பேர் வராங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுக இப்பொழுது ஆளும் கட்சியை அட்டாக் செஞ்சு அவங்க தீவிரமாக பயணிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாஜகவையும் அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்க்க தொடங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐந்தாண்டுகள் நிறைவடையும் பொழுது இயல்பாகவே மக்கள்கிட்ட ஒரு அரசாங்கத்தின் மீது, ஆளும் அரசாங்கத்தின் மீது ஒரு சலிப்புணர்வு ஏற்படும். இவை எல்லாவற்றையும் பயன்படுத்தி கொள்ள எதிர்க்கட்சிகள் தீவிரமாக இருக்கு. முக்கியமாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் அவ்வப்போது சில விஷயங்களை அரசாங்கத்துக்கு எதிராகவும் கண்டனங்களை பதிவு செய்கிறாங்க, விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அவர்களை டார்கெட் வைத்து கொண்டிருக்கு அதிமுக. ஸோ இத்தனை ஸ்பீடு பிரேக்குகள் நம்ம கட்சியை சுற்றியும் இருந்து கொண்டிருக்கு. இவை எல்லாம் கடந்து உட்கட்சிக்குள்ளாரியும் சில பல பஞ்சாயத்துகள் ஓடிக்கொண்டிருக்கு. நிறைய இடங்கள்ல கோஷ்டி பூசல்கள்லாம் வெளிப்பட்டு கொண்டிருக்கு. எல்லாவற்றையும் சரி செய்தால் மட்டும்தான் இருநூறு தொகுதிகளை நம்ம வெல்ல முடியும். தனி பெரும்பான்மையோடு அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணால் நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நாம் மாற்று சக்தியாக இருப்போம். நாம் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி ஒன்றியத்தில் ஆளும் கட்சியாகவும் வரும். அந்த நிலை ஏற்படுத்த இப்போ இருந்தே களமாடுங்க அப்படின்னு உத்தரவுகள் பறந்திருக்குங்க. இதை ஒட்டி தான் உட்கட்சியில் சரியாக வேலை பார்க்காத மாசேக்கள், அமைச்சர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுடைய இலாக்கா மாற்றுவது, மாசேக்களுடைய பதவியை பறிக்கலாம். இந்த ரிப்போர்ட் எல்லாமே தனியார் நிறுவனம் மேலிடத்துக்கு நெருக்கமானவருடைய அந்த நிறுவனம் வந்து ரிப்போர்ட் எடுத்து கொடுத்து கொண்டிருக்காங்க. உளவுத்துறையும் ரிப்போர்ட் கொடுத்து கொண்டிருக்காங்க. அதை வைத்து சில ஆக்ஷன்கள் எடுக்கப்படலாம். முக்கியமாக வீக் மண்டலங்களில் கூடுதல் கவனிப்பு வேணும் அப்படின்னு அந்த பொறுப்பை உதயநிதி ஸ்டாலினுக்கும் கொடுத்திருக்காங்க. குறிப்பாக மேற்கு மண்டலம் பார்த்தோம்னா திமுக இன்னும் முழுமையான பலத்தை பெற கிடையாது. அங்கே மாசேக்கள் கிட்டையும் அதீதமான எதிர்பார்ப்பு திமுகவுடைய தலைமைக்கு இருக்கு. உதாரணமாக சொல்லணும்னா கோவை ஆகட்டும், ஈரோடு ஆகட்டும், இல்லை சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, இங்கே எல்லாமே கூடுதல் கவனத்தை மாசேக்கள் செலுத்தணும். அதிக அளவில் இந்த மாவட்டங்களை சார்ந்த மாசேக்கள் தலைமைக்கு தங்களுடைய செயற்பாடுகள் குறித்த ரிப்போர்ட்டுகளை அனுப்பி வைக்கணும். எதிர்க்கட்சிகள் ஸ்கோர் செய்ய இடம் கொடுக்கக்கூடாது. மீறி அப்படி எதிர்க்கட்சிகள் இங்கே ஸ்கோர் செஞ்சு தாக்கத்தை ஏற்படுத்தினா இந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய மாசேக்கள் பதவி பறிக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்னும் சில எச்சரிக்கைகளும் தலைமையிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. இவை எல்லாவற்றையும் கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு உதயநிதி அவங்களுடைய டீமுக்கும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதுதாங்க கூடுதல் அசைன்மெண்ட்டு. அப்புறம் பாஜகவோடு நெருக்கமாக பயணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான தோற்றம் உருவாகிடக்கூடாது அப்படின்னா உடனடியாக நாணய வெளியீட்டு விழா முடிந்த பிறகு எங்களுக்கு பாஜகவுக்கு எந்த விதமான உறவும் இல்லை, அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக நாங்கள் எதிராக தான் இருக்கோம் அப்படிங்கிறத முதலமைச்சரும் தெளிவுபடுத்தினாரு அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் நம்மகிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அறிவாலய தலைமையோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சீனியர் உடன்பிறப்புகள். இப்படி திமுகவும் தீயா வேலைகளை தொடங்க இதுல ஒரு தலைவர் சில விஷயங்களை பேசுறாரு. ஆனா யார் அவர் குறிப்பிட்டு பேசுறாரு அப்படின்னு ஒரு யோசனை வருதுங்க. யாரை குறிப்பிட்டிருப்பார் அப்படின்னு நம்முடைய அன்பு நேயர்கள் நீங்களே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அவர் பேசுனதை நான் இங்கே பதிவு பண்றேன். கட்சியை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் தைரியமாக அமெரிக்கா போயிட்டு வாங்க தலைவர் அப்படின்னு அவரை பாராட்டி பேசிவிட்டு சுமார் முப்பது ஆண்டு கால போராட்டத்துக்கு பிறகுதான் நம்முடைய தலைவர் அதிகாரத்துக்கே வந்தார். அதிகாரத்துக்கு வந்தும் கூட இன்னமும் தன்னுடைய உழைப்பை அவர் வந்து நிறுத்தலை. ஆனால் இப்போ பலருக்கும் எளிதாக பதவி கிடைக்கிறதால அதனுடைய அருமை அவங்களுக்கு புரியறதே இல்லைங்க. அவங்கெல்லாம் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு பேசியிருக்காருங்க. இப்படி சொன்னது வேற யாரும் இல்லை, திமுகவுடைய பொதுச் செயலாளரும் சீனியர் அமைச்சருமான திரு துரைமுருகன். சரி, அவர் யாரை குறிப்பிட்டு சொல்லியிருப்பாரு? நீங்களே கமெண்ட்ல எழுதுங்க அன்பு நேயர்களே. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. நூறு கிராம் அதிகமாக இருந்தாங்கன்னு சொல்லி மிக திறமையாக விளையாடி பலரையும் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு போன நம்முடைய தங்க மகள், மல்யுத்த போட்டியில நம்முடைய தங்க மகளை ஒலிம்பிக்ல தகுதி நீக்கம் செஞ்சாங்க இல்லையா ஒலிம்பிக் கமிட்டி.
நீங்கள் என்னங்க தகுதி நீக்கம் செய்யறது? நீங்கள் தங்கம் கொடுக்கலைன்னா எங்கள் தங்க மகளை நாங்கள் கொண்டாட மாட்டோமா அப்படின்னு இந்தியா திரும்பிய நம்முடைய தங்க மகள் வினேஷ் போகத்துக்கு அவங்களுடைய மாநிலத்தில் ஒட்டுமொத்தமான கிராம மக்களே ஊர் ஊராக திரண்டு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிராமமே சேர்ந்து தங்க மகளுக்கு தங்கத்தையே பரிசாக கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்தமான நாடே அவங்கள இன்னமும் கொண்டாடி கொண்டிருக்கோம். உண்மையான விருது, உண்மையான பதக்கங்கிறது மக்களுடைய அளவில்லாத அன்பையும் ஆதரவையும் பெறுவதுதாங்க. இது அரசியலுக்கும் பொருந்தும். பிரதிபலன் பார்க்காம செயல்பட்டால் மக்கள் அன்பையும் ஆதரவையும் வாரி வழங்குவாங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திறமைக்கு மரியாதை. வேலம்மாள் நெக்சஸ் தன்னுடைய மாணவரான உலகின் number one chess player grand master Gukesh அவர்களுக்கு அவரின் திறமையை அங்கீகரிக்கும் விதமாக பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது.